LIFE tamil செய்திகள். Saregamapa வில் இறுதிச் சுற்றுக்கு எதிர்பாராமல் தெரிவான இரண்டு போட்டியாளர்கள் வியப்பில் ஆழ்ந்திருந்த அரங்கம். Saregamapa வில் எதிர்பாராத தருணத்தில் இரண்டு இறுதிச் சுற்று போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டமை பலரையும் வியப்பில் ஆட்டியது. சிறுவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரை ஒட்டுமொத்தமாக ரசிகர்கள் பட்டாளத்தை தன் பக்கம் கவரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக Saregamapa நிகழ்ச்சி பார்க்கப்படுகின்றது. பல சுற்றுக்களை கடந்து சிவானி திறமையாக பாடிய சந்தர்ப்பத்தில் இந்த வாய்ப்பு கிடைக்குமா என்று அவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். பல சுற்றுக்களை கடந்து தற்பொழுது இறுதிச் சுற்றை வெற்றிகரமாக வென்று தற்பொழுது இறுதிச் சுற்றுக்கான காலடியில் அவர் தடம் பதித்திருக்கின்றார். Saregamapa வில் இந்த வாரம் ஐந்தாவது இறுதிச் சுற்று போட்டியாளர் நடைபெற்றிருந்தது. அதில் தெரிவு செய்யப்பட்ட சிவானி ஆனந்தம் அடைந்ததுடன் எதிர்பாராத தெரிவை பெற்றுக்கொண்ட பவித்ரா மனமகிழ்ச்சி அடைந்திருந்தார். ஆகவே யாரும் எதிர்பாராத அளவு பவித்ராக்கான ஆதரவு கிடைத்திருந்ததாக நடுவர்கள் கருத்து தெரிவித்தார்கள். வாக்கு கிடைக்கப்பெற்றதில் பவித்ராவுக்கு அதிகமான வாக்கு கிடைக்கப்பட்டிருந்ததாகவும் அதனால் ஐந்தாவது போட்டியாளரும் ஆறாவது போட்டியாளரும் தெரிவு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே Saregamapa நிகழ்ச்சியில் யாரும் அடைந்திராத வெற்றியை தனது மன ஆதங்கத்துடன் பெற்றிருக்கின்றார் சிவானியும் பவித்ராவும். தொடர்ந்தும் இது போன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு LIFE tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.